அஸ்ஸலாமுஅலைக்கும் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பார்க்கவிருக்கும் காணொளியில் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அதே சமயம் மிகவும் வருந்தத்தக்க ஒரு நபரை பற்றி விரிவாக பேசப் போகிறோம். அவர் யார் தெரியுமா? ஃபீரோன் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி இருந்தாரோ அதே போல நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரியாக இருந்த அபூ ஜஹ்லை பற்றித்தான் இன்று நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மனிதன் ஆணவம் மற்றும் கொடுமையின் அடையாளமாக திகழ்ந்தான். இஸ்லாத்தையும் இஸ்லாத்தின் தூதரையும் தனது செல்வம், குடும்பம் மற்றும் அதிகாரத்தைக் கொண்டு அழித்து விடுவதாக சபதம் செய்தான். மக்காவின் முக்கியஸ்தர்களில் ஒருவனாக இருந்தும் அவன் அறியாமையின் தந்தை என்று என்றென்றும் நினைவு கூறப்படுவான். அவனுடைய வரலாறு வெறும் ஒரு தனி மனிதனின் வரலாறு மட்டுமல்ல, சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையிலான போராட்டத்தின் ஒரு முக்கிய பக்கம். அபூஜஹல் ஏன் இவ்வளவு தீவிரமாக எதிர்த்தான்? அவனுக்கு உண்மையிலேயே தெரியாதா? பத்ரு போரில் அவன் அடைந்த தோல்வியும் அவனது கடைசி மூச்சு வரை நீடித்த கர்வம் மற்றும் ஆணவம் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. உம்மாவின் ஃபைரோன் என்று அழைக்கப்பட்ட அபூ ஜஹ்லின் வேதனையான முடிவு உங்களை வியப்பில் ஆழ்த்தும். இதுவரை பலரும் அறியாத அபூ ஜஹ்லை பற்றிய பல தகவல்களை இப்போது நீங்கள் காண இருக்கிறீர்கள். இது போன்ற முக்கியமான இஸ்லாமிய வரலாற்று தகவல்களை தவறவிடாமல் இருக்க நமது சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அபூ ஜஹல், அதாவது Amr bin Hisham bin al Mughira, மக்காவின் மிகவும் செல்வாக்கு மிக்க குலங்களில் ஒன்றான மஹ்சூம் குலத்தைச் சேர்ந்தவன். குரைஷ்களின் வலிமையான மற்றும் மிகவும் மதிக்கப்பட்ட கிளைகளில் மஹ்சூம் குலமும் ஒன்று. மக்காவின் பாதுகாப்பிற்கான பொறுப்பும் இவர்களிடமே இருந்தது. இதன் காரணமாகவே அபூ ஜஹல் சிறு வயதிலிருந்தே தலைமை பண்புகளுடன் வளர்க்கப்பட்டான். அவன் பிறந்த சரியான தேதி தெரியவில்லை என்றாலும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட சில வருடங்கள் மூத்தவன் என்று கணக்கிடப்படுகிறது. அவனது குடும்பம் மக்காவின் மிகவும் பணக்கார மற்றும் சக்தி வாய்ந்த குடும்பங்களில் ஒன்று. அவனது தந்தை ஹிஷாம் பின் அல் முஹிரா குரைஷ்களின் மரியாதைக்குரிய தலைவராகவும் பெரும் வணிகராகவும் திகழ்ந்தார். அரேபிய தீபகற்பம் முழுவதும் வணிகக் குழுக்களை அனுப்பி பெரும் செல்வத்தை அவர் சேர்த்திருந்தார். அபூஜஹல் ஆடம்பரமான மற்றும் வசதியான சூழலில் வளர்ந்தான். அவனது காலத்தின் சிறந்த கல்வியை அவன் பெற்றான். எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டான். கவிதை இயற்றுவதிலும் பொதுப் பேச்சிலும் அவன் திறமை பெற்றிருந்தான். சிறு வயதிலிருந்தே அவன் தனது புத்திசாலித்தனம், பேசும் திறன் மற்றும் கவர்ச்சியான ஆளுமை ஆகியவற்றால் தனித்து விளங்கினான். சமூகத்தில் அவனது செல்வாக்கு மக்காவின் சமூக மற்றும் பொருளாதார வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்க உதவியது. பழங்குடி தகராறுகளில் மத்தியஸ்தராகவும் அவன் செயல்பட்டான். முக்கியமான முடிவுகளில் அவனது கருத்தும் கேட்கப்பட்டது. குடும்ப கௌரவம் மற்றும் குலத்தின் நற்பெயர் அவனுக்கு மிகவும் முக்கியமானதாக இருந்தது. மக்காவின் சமூக மற்றும் அரசியல் விவகாரங்களில் அவன் ஒரு குறிப்பிடத்தக்க பங்கை வகித்து அந்த சமூகத்தின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் முக்கிய பங்காற்றினான். அவன் தனது முன்னோர்களின் பாரம்பரியங்களையும் நம்பிக்கைகளையும் ஆழமாக பற்றிக் கொண்டிருந்தான். சிலை வழிபாட்டின் தீவிர பாதுகாவலனாக அவன் இருந்தான். மக்காவின் மத மற்றும் சமூக கட்டமைப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அவன் நம்பினான். காபாவில் இருந்த சிலைகள் வெறும் மத சின்னங்கள் மட்டுமல்ல, மக்காவின் பொருளாதார வலிமையின் ஆதாரமாகவும் இருந்தன. அரேபிய தீபகற்பத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து யாத்ரீகர்கள் காபாவிற்கு வந்து சென்றதால் நகரத்தின் வணிகம் செழித்தது. இதன் காரணமாக தற்போது இருக்கின்ற ஒழுங்கில் ஏற்படும் எந்த ஒரு இடையூறையும் அவன் ஏற்றுக்கொள்ள முடியாததாக கருதினான். காபாவின் மற்றும் மக்காவின் கௌரவத்தை பாதுகாப்பது தனது கடமை என்று அவன் நம்பினான். கி.பி. 610ஆம் நூற்றாண்டில் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் இறைவனிடமிருந்து வஹி பெற்ற பிறகு மக்களை இஸ்லாத்திற்கு அழைக்கத் தொடங்கினார்கள். ஒரே ஒரு அல்லாஹ்வை நம்புவது, சிலை வழிபாட்டை நிராகரிப்பது மற்றும் சமூக நீதியின் கொள்கைகள் மக்காவின் தலைவர்களை கலக்கமடையச் செய்தன. அபூ ஜஹல் இந்த புதிய மதத்தின் கடுமையான எதிர்ப்பாளர்களில் ஒருவனாக இருந்தான். islam பரவுவது தனது அதிகாரம், குடும்ப கௌரவம் மற்றும் சமூகத்தின் சமநிலைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று அவன் நம்பினான். மேலும் தனது பொருளாதார நலன்களும் ஆபத்தில் இருப்பதை அவன் அறிந்திருந்தான். ஆரம்பத்தில் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செய்தியை அவன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் islam வேகமாக பரவத் தொடங்கியதும், குறிப்பாக இளைஞர்கள், அடிமைகள் மற்றும் பெண்கள் மத்தியில் அதிக வரவேற்பு பெற்றதும் அவன் கவலையடைந்தான். இதன் காரணமாக அவன் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தான். முஸ்லிம்களை கொடுமைப்படுத்துவதிலும் ஒடுக்குவதிலும் அவன் மூளையாகச் செயல்பட்டான். முஸ்லிம்களை சமூகத்தில் இருந்து தனிமைப்படுத்துவது, அவர்களுக்கு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்துவது, ஏன் உடல் ரீதியான சித்திரவதைகளுக்கு உட்படுத்துவது போன்ற அவனது திட்டங்களில் அடங்கும். இஸ்லாத்தின் முதல் ஷஹீத், தியாகிகள் என்று கருதப்படும் சுமையா பின் ஹையாத் ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் யாசிர் பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் அபூ ஜஹ்லின் கொடுமைக்கு ஆளான முதல் முஸ்லிம்களில் அடங்குவர். ஒன்றாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்த குடும்பம் தங்கள் நம்பிக்கையை கைவிடுமாறு கட்டாயப்படுத்த கடுமையான சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டது. அபூ ஜஹல் தனிப்பட்ட முறையில் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சித்திரவதை செய்து தனது நம்பிக்கையை கைவிடுமாறு வற்புறுத்தினான். ஆனால் அவர் உறுதியாக இருந்தபோது ஆத்திரமடைந்த அவன் தனது ஈட்டியால் குத்திக் கொன்றான். யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதேபோல் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அவர்களின் விடாமுயற்சியும் பொறுமையும் மற்ற முஸ்லிம்களுக்கு ஒரு முன்மாதிரியாக அமைந்தது. மேலும் இஸ்லாமிய வரலாற்றில் அவர்கள் கௌரவத்துடன் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். பிலால் அல்ஹபாஷி ரலியல்லாஹு அன்ஹு என்பவர் அபிசீனிய அடிமையாக இருந்தார். அவர் தனது எஜமானின் கீழ் வேலை செய்து வந்தார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அபூ ஜஹ்லையும் மற்ற மக்கா தலைவர்களையும் கோபப்படுத்தியது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு தனது நம்பிக்கையை கைவிட வேண்டும் என்று கட்டாயப்படுத்த கடுமையான சித்திரவதைகளை அபூ ஜஹல் உத்தரவிட்டான். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எரியும் மணலில் கிடத்தப்பட்டார். அவரது உடலில் கனமான கற்கள் வைக்கப்பட்டன. மேலும் அவர் பசியோடும் தாகத்தோடும் விடப்பட்டார். இருப்பினும் அவர் தொடர்ந்து அஹத் அஹத், அதாவது அல்லாஹ் ஒருவனே என்று உரக்க கூறினார். இந்த எதிர்ப்பு முஸ்லிம்களிடையே ஒரு சிலுவை போராக மாறியது. மேலும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தின் மிக முக்கியமான நபர்களில் ஒருவராக ஆனார். பின்னர் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விலைக்கு வாங்கி விடுதலை செய்தார். அபூ ஜஹ்லின் பகை முஸ்லிம்களுக்கு எதிராக மட்டுமல்லாமல் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நேரடியாக தாக்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பெயரை மக்களிடையே கெடுத்து அவரது செய்தியை நிறுத்துவதே அவனது குறிக்கோளாக இருந்தது. ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவின் அருகே தொழுகை செய்து கொண்டிருந்த போது அபூ ஜஹலும் அவனது நண்பர்களும் சேர்ந்து ஒட்டகத்தின் குடலை அவர் மீது வீசினர். இது முஸ்லிம்களின் பொறுமையை சோதித்த தருணங்களில் ஒன்றாகும். ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தனது தந்தையின் மீது படிந்திருந்த அழுக்கை சுத்தம் செய்த போது கண்ணீரை அடக்க முடியவில்லை. இருப்பினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்து அல்லாஹ்விடம் துஆ செய்து உதவி தேடினார்கள். அபூ ஜஹலின் பல முயற்சிகள் தோல்வியடைந்தன. மேலும் அதிகமான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள இது வழிவகுத்தது. அபூ ஜஹலும் மற்ற குறைஷி தலைவர்களும் முஸ்லிம்களுக்கு எதிராக 3 வருடங்கள் நீடித்த பொருளாதார புறக்கணிப்பை விதித்தனர். ஷிப் அப்பா டாலிப் என்று அறியப்பட்ட இந்த காலகட்டத்தில் முஸ்லிம்களும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினரும் மக்காவிற்கு வெளியே வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர்களுடன் வணிகம் செய்வது தடை செய்யப்பட்டது. திருமண உறவுகளும் அனுமதிக்கப்படவில்லை. முஸ்லிம்கள் பெரும் துன்பத்தையும் பசியையும் சந்தித்தனர். பசியால் வாடும் குழந்தைகளின் அழுகுரல் மக்காவின் தெருக்களில் கேட்டது. சிலர் உயிர் வாழ்வதற்காக மர இலைகளை கூட உண்ண வேண்டியிருந்தது. ஆனால் இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தும் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை கைவிடவில்லை. சில மக்காவாசிகள் குற்ற உணர்வு அடைந்து அந்த ஒப்பந்தத்தை கிழித்தெறிந்த போது புறக்கணிப்பு முடிவுக்கு வந்தது. அபூ ஜஹ்லின் ஆணவமும் பிடிவாதமும் உண்மையை அவனால் பார்க்க முடியாமல் தடுத்தது. ஒரு இரவு காபாவின் அருகே நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய குரானை அவன் கேட்டதாக கூறப்படுகிறது. அந்த குரான் வசனங்களின் அழகையும் ஆழத்தையும் கண்டு அவன் மிகவும் நெகிழ்ந்து போனான். இருப்பினும் அவனது கர்வம் மற்றும் சமூகத்தில் அவனது நிலை காரணமாக அதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒருமுறை அவன் தனது நண்பர்களிடம், முஹம்மது சொல்வது உண்மை என்று எனக்கு தெரியும், ஆனால் நான் அவனுக்கு சமமாக இருக்க முடியாது என்று கூறினான். இந்த உள்முரண்பாடுகள் அவனை மேலும் விரோதமாக மாற்றியது. முஸ்லிம்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பிறகும் அபூ ஜஹல் தனது விரோத போக்கை தொடர்ந்தான். அபூ சுஃபியான் தலைமையிலான வணிகக் குழு முஸ்லிம்களால் தாக்கப்படலாம் என்ற சாத்தியம் இருந்தபோது வணிகக் குழுக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியானது. அபூ ஜஹல் மக்கா படையை திரட்டி போருக்குச் செல்ல முடிவு செய்தான். சில மக்கா தலைவர்கள் போருக்கு தயங்கினர். ஆனால் அபூ ஜஹல் போரிடுவதில் உறுதியாக இருந்தான். முஸ்லிம்கள் மக்காவிற்கும் அதன் வணிகப் பாதைகளுக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி மற்றவர்களை அவன் நம்ப வைத்தான். போரில் வெற்றி பெற்றால் பெரும் செல்வம் கிடைக்கும் என்றும் அவன் உறுதியளித்தான். இதன்படி மக்கா படை பத்ரு நோக்கி புறப்பட்டது. கி.பி 624 நடந்த பத்ரு போர் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அபூ ஜஹல் மக்கா படையின் தளபதியாக பங்கேற்றான். பெரிய இராணுவத்தை கொண்டிருந்தும் முஸ்லிம்களின் போர் தந்திரோபாயத்தையும் அவர்களின் வலுவான நம்பிக்கையையும் கண்டு அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். போருக்கு முன் அபூ ஜஹல் தனது இராணுவத்தை ஊக்குவிக்கும் வகையில் உரைகளை நிகழ்த்தினான். மேலும் வெற்றி குறித்து மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தான்.
இருப்பினும் சாத் பின் முராத் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ஆஃப் பின் ஹாரித் ரலியல்லாஹு அன்ஹு என்ற இரு இளைஞர்கள் அவனது கொடுமைகளைப் பற்றி கேள்விப்பட்டு அவனை கொலை செய்ய சபதம் செய்திருந்தனர். கடுமையான சண்டைக்கு பிறகு அபூ ஜஹல் பலத்த காயமடைந்தான். போர் முடிந்ததும் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவன தரையில் காயங்களுடன் கிடப்பதைக் கண்டார். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், அபூ ஜஹ்லே, உன் கர்வம் எங்கே போனது? அல்லாஹ் உன்னை தாழ்த்தவில்லையா? அதற்கு அபூ ஜஹல் பதிலளித்தான், என்னை விட பெரியவன் யார்? உன்னை போன்ற பலவீனமான ஒருவன் என்னை கொல்வதைத்தான் நான் வருத்தப்படுகிறேன். இந்த வார்த்தைகள் அவனது கடைசி மூச்சு வரை அவனது கர்வம் மற்றும் ஆணவம் நீடித்திருந்ததை காட்டுகின்றன. அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவனது மரணத்தை உறுதி செய்து இஸ்லாத்துக்கு இது ஒரு பெரிய வெற்றி என்று அறிவித்தார். அபூ ஜஹலின் மரணம் மக்காவின் குறைஷிகளுக்கு ஒரு பெரிய அடியாக இருந்தது. அவர்களின் தலைவனின் இழப்பு அவர்களின் மன உறுதியை குறைத்தது. மேலும் islam பரவுவதை தடுக்கும் அவர்களின் திறனையும் குறைத்தது. முஸ்லிம்களுக்கு இது ஒரு பெரிய வெற்றியாகவும் ஊக்கத்தின் ஆதாரமாகவும் இருந்தது. பத்ரு போர் இஸ்லாத்தை வலுப்படுத்துவதிலும் முஸ்லிம்களின் நம்பிக்கையை அதிகரிப்பதிலும் முக்கிய பங்கு வகித்தது. மேலும் அல்லாஹுவின் உதவியால் ஒரு சிறிய குழு எப்படி வெற்றி பெற முடியும் என்பதை இந்த போர் காட்டியது. அபூ ஜஹலின் குடும்பத்தினரும் உறவினர்களும் இஸ்லாத்திற்கு எதிரான போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தனர். இருப்பினும் அவரது குடும்ப உறுப்பினர்களில் சிலர் பின்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனர். அவரது மகன் இக்ரிமா பின் அபூ ஜஹல் ஆரம்பத்தில் தனது தந்தையின் அடிச்சுவடுகளை பின்பற்றி இஸ்லாத்திற்கு எதிராக போராடினார். ஆனால் மக்கா வெற்றிக்கு பிறகு அவர் முஸ்லிமாகி இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முக்கியமான இடத்தை பெற்றார். தனது தந்தையைப் போலல்லாமல் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு உண்மையான முஸ்லிமாக இருந்தார். மேலும் இஸ்லாத்திற்காக பெரும் பங்களிப்புகளை செய்தார். யர்மூக் போரில் அவர் ஷஹீதானார். அவரது சகோதரர் ஹாரித் பின் ஹிஷாம் கூட ஆரம்பத்தில் இஸ்லாத்திற்கு எதிராக இருந்தார். ஆனால் பின்னர் அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதத்தை பரப்புவதில் உதவினார். அபூ ஜஹ்லின் குடும்பத்திற்குள் ஏற்பட்ட இந்த மாற்றம் islam எப்படி இதயங்களில் நுழைந்து வாழ்க்கையை மாற்ற முடியும் என்பதற்கான ஒரு அடையாளமாக இருந்தது. அபூ ஜஹல் இஸ்லாமிய வரலாற்றில் மறுப்பு, கொடுமை மற்றும் ஆணவத்தின் அடையாளமாக நினைவு கூறப்படுகிறார். அவரது பட்டப்பெயரான அபூ ஜஹல், அதாவது அறியாமையின் தந்தை என்பது அவருக்கு அறிவு இல்லை என்பதை குறிக்கவில்லை. மாறாக அவரது பிடிவாதத்தையும் உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுத்ததையும் குறிக்கிறது. அவரது உண்மையான பெயர் அமர் பின் ஹிஷாம் என்றாலும் முஸ்லிம்கள் அவரது மனப்பான்மை மற்றும் குணத்தை வலியுறுத்துவதற்காக அவரை அபூ ஜஹல் என்று அழைத்தனர். இஸ்லாமிய ஆதாரங்களில் அவரது செயல்களும் நடத்தைகளும் விசுவாசிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக அடிக்கடி விமர்சிக்கப்படுகின்றன. அவரது பெயர் நேரடியாக குரானில் குறிப்பிடப்படாவிட்டாலும் அவரை போன்ற ஆணவமும் நம்பிக்கையற்ற தன்மையும் கொண்ட நபர்களைப் பற்றி பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூரா அல் அலக்கில் மற்றவர்கள் தொழுவதை தடுக்க முயற்சிக்கும் ஒருவரை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இது அபூ ஜஹ்லை குறிக்கிறது என்று விளக்கப்படுகிறது. மேலும் சூரா அல் ஃபலக் மற்றும் சூரா அல் நாஸ் ஆகியவை அவரை போன்றவர்களிடமிருந்து பாதுகாப்பை தேட முஸ்லிம்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றன என்றும் கூறப்படுகிறது.
அபூ ஜஹ்லின் வாழ்க்கை ஆணவம் மற்றும் கர்வம் அழிவுக்கு எப்படி வழிவகுக்கும் என்பதற்கு ஒரு உதாரணமாகும். கர்வம் ஒருவரை உண்மைக்கு குருடனாக்கி தவறான பாதையை நோக்கி தள்ளுகிறது. அபூ ஜஹலுக்கு உண்மை தெரியும், ஆனால் அவனது கர்வம் அதை ஏற்றுக்கொள்ள விடாமல் தடுத்தது. இது அவனது வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. முஸ்லிம்கள் தங்கள் நம்பிக்கையில் உறுதியாக இருந்தனர். அவர்களின் பொறுமை இறுதியில் அவர்களுக்கு வெற்றியை தந்தது. கடினமான காலங்களில் அவர்கள் காட்டிய எதிர்ப்பு கௌரவத்துடன் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொடுமையும் அநீதியும் எப்போதும் அழிவை நோக்கியே செல்லும். இத்தகைய வரலாற்றுச் செய்திகளையும் இஸ்லாமிய போதனைகளையும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது tamil islamic stories சேனலை மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள காணொளிகளை தவறவிடாமல் பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.